நண்பர்களே, என்னோட பேர் ஆனந்தராகுல். நான் Tarot கிளாஸ் தமிழில் எடுக்கிறேன். அது தவிர தமிழ் சித்திரச்சீட்டுங்க இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். நீங்கள் இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்களை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தினமும் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தவிர இப்போ நம்ம வந்து ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டுங்கிற ஆத்மார்த்த வளங்கள் Tarot பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற Tarot வந்து மான் மன்னிக்கும் தன்மைங்கிற Tarot. இந்த Tarot என்ன சொல்லுதுங்கிறது இப்போ பார்க்கலாம். இந்த மான் மன்னிக்கும் தன்மைங்கிற சித்திரச்சீட்டு, இன்று மான் மென்மையான மனம் உங்களுக்கு மன்னிப்பு நிலையை உணர வழிவகுத்துகிறது. மன்னிப்பு என்பது சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் கருவி. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள சில சமயங்களில் சிரமமாக இருக்கலாம். மன்னிப்பது என்றால் இரக்கமும் ஆன்மீக உயர்வும் என நினைத்துக் கொள்வது வழக்கமாக இருக்கலாம். ஆனால் அந்த பார்வையால் உங்களை காயப்படுத்தியவரை நீங்கள் நியாயப்படுத்தி உங்கள் சொந்த வழியையும் மறுக்கிறீர்கள் என்று உணர்வது எளிது. ஆனால் உண்மையில் மன்னிப்பதன் போது நீங்கள் சொல்வது இதுதான்: இந்த சக்தி இனி எனதாக இல்லை, நான் அதை உங்களுக்கு பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் திருப்பி அனுப்புகிறேன். இதனால் நான் எனது மனதையும் உடலையும் வலியிலிருந்து விடுவிக்கிறேன். இதை நான் எனது நலனுக்காக செய்கிறேன். கண்ணுக்கு கண் என்ற பழைய கொள்கை பலமுறை வலியை அதிகரி அதிகரித்திருப்பதை நாமெல்லாம் பார்த்திருக்கிறோம். யாரோ உங்களை காயப்படுத்தினால் அதை கடைசியாக கருதி குற்றவாளியை தண்டிப்பதில் அல்லது பாடம் கற்பிப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டாம். அதற்கு பதிலாக காயமடைந்தவருக்கு துணையாகவும் ஆறுதல் கூறவும் முயலுங்கள், உங்கள் மனதையும் சேர்த்து. இந்த மான் மன்னிக்கும் தன்மை என்ற சித்தச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், மன்னிப்பு என்பது விட்டுக் கொடுப்பது, எதிர்மறை உணர்ச்சிகளை விடுவித்து வலியிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வது. அதுவே இந்த மான் மன்னிக்கும் தன்மை என்ற சித்தச்சீட்டின் இன்றைய செய்தியாகும். ஸோ நாளைக்கு அடுத்த கார்டை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.